நாம் வெற்றி பெற முடியாது. பொதுக்குழுவில் உண்மையை போட்டுடைத்த முதலமைச்சர். ஏப்பா பொதுக்குழுவை எதற்காக? அடுத்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் முதல்வர் அவ்வளவு மெனக்கிட்டு பொதுக்குழுவை மதுரையில் போய் கூட்டியிருக்கின்றார். ஆனால் அந்த பொதுக்குழுவில் போயிட்டு நாம் வெற்றி பெறுவது கடினம் அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. பொதுக்குழுவில் 27 தீர்மானங்கள் ஏற்றிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்ம முதலமைச்சர் உண்மையும் பேசிக்கிறாரு, சில பொய்யும் பேசிக்கிறாரு. ஸோ பொதுக்குழுவை பற்றி, அதனுடைய பிரம்மாண்டத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாயடைத்து போயிடுவீங்க. ஆனால் முதல்வர் வெற்றி பெறுவது கடினம் அப்படின்னு சொன்னாலும் திமுக அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதிலையும் இந்த வீடியோவில் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம முதல்வர் வெற்றி பெறுவது கடினம்னு சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
சூரியன் நிரந்தரமானது, அதுபோல கழகமும் நிரந்தரமானது. கழகம் எப்படி நிரந்தரமானதோ அதுபோல நம்முடைய கழக ஆட்சியும் நிரந்தரமானது என்ற நிலையை நாம உருவாக்கணும். அந்த நிலையை உருவாக்க முடியும். அது உங்களால் தான் முடியும், நம்மால் தான் முடியும். அதே நேரத்தில் சாதாரணமான விஷயம் இல்லை. இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சோதனைகளும் நெருக்கடிகளும் சாதாரணமானது இல்லை. நாம இன்று மாநிலத்தினுடைய ஆளுங்கட்சி, ஆனால் ஒரு எதிர்க்கட்சியை போல சோதனைகளும் நெருக்கடிகளும் நம்மை தொடர்ந்து வருது. மாநிலத்தினுடைய முதலமைச்சராக நான் இருந்தாலும் எதிர்க்கட்சியை போல போராடி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது.
சூரியன் நிரந்தரமானது, அதுபோல் கட்சியும் நிரந்தரமானது, ஆட்சியும் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்றார் நம்ம முதலமைச்சர். முதலமைச்சர் சொல்கிறாரு, நாம் கொள்கை கூட்டமாக இருப்பதனால தான் எந்த கோமாளியாலும் நம்மளை தோக்கடிக்க முடியல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் திமுகவுக்கு வருகின்ற சோதனை கொஞ்சம் நெஞ்சுமா? அவரே சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன சோதனை வந்துடுச்சான் நம்ம முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்கின்ற போது, கொள்கை எதிரிகள் ஒரு பக்கமாக, அரசியல் எதிரி அதிமுக ஒரு பக்கமாக, இன துரோகிகள் ஒரு பக்கமாக, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய துரோகிகள் ஒரு பக்கமாக, இப்படி 4 பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகள் நம்ம முதலமைச்சருக்கு இருக்கிறதான். மத்திய அரசாங்கம் என்ன மாதிரியெல்லாம் நெருக்கடி தருதுன்றது உங்களுக்கு தெரியாதுங்களா? கேட்குற நிதியை கொடுக்க மாட்டேங்குது, ஆளுநரை வச்சு போட்டி அரசாங்கம் நடத்துகின்றார்கள், ஊடகமானது எப்போதும் நமக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, அந்த பொதுக்குழுவில் நம்ம முதலமைச்சர் பேசுனதிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொய் என்னன்னா, ஊடகம் நமக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிராக தான் இருக்கும், நம்ம எதிர்கட்சியாக இருந்தாலும் நமக்கு எதிராக தான் இருக்கும். நம் மீது தான் அதிகமாக விமர்சனம் வைப்பாங்க. திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட ஊடகம் சொல்லுகின்ற விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு நமக்கு எதிராகவே பேசுவார்களாம். உண்மையாக சொல்லுங்களேன், திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஊடகம் திமுகவுடைய தவறுகளை பற்றி இதுவரைக்கும் பேசியிருக்குதுங்களா? நீங்கள் எங்கேயாவது திமுகவுடைய தவறுகளை இரவில் விவாத நிகழ்ச்சியாக வச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை நம்ம முதலமைச்சர்கிட்டே கேட்போம். ஏன்னா கலைஞர் இருந்தார் என்றால் கவிதையாக பேசியிருப்பார். அது மட்டுமல்ல, பல அடுக்கு வசனங்களில் பேசியிருப்பார். ஏன்னா அவர் முத்தமிழ் வித்தகர். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் அரசியல் என்றே வளர்ந்து விட்டேன், உழைப்பு உழைப்பு என்றே நான் வளர்ந்து விட்டேன். நான் டிவியில் செய்தியை தவிர வேறு எதுவும் பார்ப்பதே கிடையாது. சோஷியல் மீடியாவில் கூட செய்தியை பார்ப்பதை தவிர வேறு எதையும் பார்ப்பதே கிடையாது. அதனால் எனக்கு அரசியலும் உழைப்பு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. இப்படி 24 மணி நேரம் செய்தியை பார்க்கின்றாரே நம்ம முதலமைச்சர், என்னைக்காவது திமுக ஆட்சியில் நடந்த கள்ளக்குறிச்சி விசசாராய விபத்துகள் தொடர்பாக, மரணங்கள் தொடர்பாக விவாதம் நடத்தியிருக்காங்களா? இல்லை அரக்கோணத்தில் 20 பெண்களை தேவசாயலா திமுகவுடைய நிர்வாகி சீரழித்தான் என்றும், திமுக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளுக்கு 20 வயது பெண்களை திருமணம் செய்து விருந்து படைத்தான் என்றும் ஒரு பெண்ணு காவல் நிலையம் காவல் நிலையமாக போய் புகார் அளித்தாங்க. கடைசியில் மீடியாக்களை சந்தித்தாங்க, ஆளுநரை சந்தித்து புகார் அளிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இவ்வளவு பெரிய அளப்பறையெல்லாம் திமுக ஆட்சியில் நடந்திருக்கிறது. என்னைக்காவது விவாதம் செய்திருக்கின்றார்களா? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கை சிபிஐ விசாரிக்கக்கூடாது, மாநில அரசாங்கத்தின் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் செலவு செய்து அந்த வழக்கை மீண்டும் மாநில காவல்துறைக்கே மாற்றினாங்க. ஸோ இவ்வளோ பெரிய போராட்டம், இதை பற்றி ஊடகம் என்றைக்காவது விவாதம் நடத்திச்சா? இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு, அதனுடைய தீர்ப்பு நாளைக்கு வரப்போகுது. தமிழகத்தில் எவ்வளோ பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்திச்சு. கல்வி நிறுவனங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்றைக்காவது விவாதம் செய்தார்களா சொல்லுங்க? திமுக ஆட்சியில் ஊழல் பற்றி இல்லை, அமலாக்கத்துறையானது 4 நாள் சோதனையிட்டது டாஸ்மாக் நிறுவனத்தில். இரவு பொழுதில் 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும், 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் எந்த தொலைக்காட்சியாவது விவாதம் செய்ததா? ஆனால் நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு, நமக்கு எதிராகத்தாம்பா ஊடகம் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு ப்ரோ கம்பன்சி தான் இருக்குதான், ஆன்டி இன்கம்பன்சியே கிடையாதான். மக்கள் எதிர்ப்பு மனநிலையே இல்லையாம். ஆனால் ஊடகத்தை வச்சுக்கிட்டு, சோஷியல் மீடியா வச்சுக்கிட்டு பொய்யான கருத்து கணிப்பு எடுத்து அதிமுக கூட்டணிக்கு செல்வாக்கு அதிகரித்து விட்டது, இன்னைக்கு கட்சி தொடவனுக்கு செல்வாக்கு அதிகரித்து விட்டது, திமுக கூட்டணி வீழ்ச்சி அடைய போகுது அப்படின்னு பொய் உருட்டிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்கே ஊழல் நடக்குது, இங்கே ரெய்டு, அதுலேயும் விசாரணை அமைப்புகளை வச்சுக்கிட்டு பாஜக நம்மளை சும்மாவே விடாது. இப்படி தேர்தல் நெருக்கத்தில் பாருங்களேன், பயங்கர அலப்பறை பண்ணுவாங்க. இந்த ஊடகத்தினுடைய ஒட்டுமொத்த புறக்கணிப்பையும் தாண்டி, ஊடகம் கட்டமைக்கின்ற பொய்யெல்லாம் தாண்டி நாம் வெற்றி பெற்று ஆகணும். இதே நாளில் ஊடகத்தில் ஒரு செய்தி வரணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆசைப்படுறார். அது என்னடா செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது, திமுக 7வது முறையாக ஆட்சி பிடிச்சிருக்குது, ஸ்டாலின் தலைமையில் 2வது முறையாக பதவியேற்கின்றார் அப்படின்ற செய்தி இதே நாளில் அடுத்த ஆண்டு வரணும். ஸோ அந்த சாதனையை உங்களால் செய்ய முடியும், நாமெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மாநாடு நடந்தது இல்லையா? ஏன் மாநாடுன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது இன்னும் பொதுக்குழு நடந்த மாதிரியே தெரியல. அதிமுகவில் செயற்குழு பொதுக்குழு ரெண்டும் சேர்ந்து நடக்கும், கூடவே சிறப்பு அழைப்பாளர்கள் வேற அழைப்பாங்க. இப்படி எல்லாரும் கலந்துக்கிட்டா கூட அவங்க மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா நகரில் இருக்கக்கூடிய திருமண மண்டபத்தில் நடத்துவாங்க, அப்படி இல்லைன்னா அதிமுக அலுவலகத்திலே நடத்துவாங்க. ஆனால் மதுரையில் ஒரு திறந்த வெளியில் மிகப்பெரிய பந்தலை போட்டு 60 கிலோமீட்டர் சுற்றளவில் எங்கு பார்த்தாலும் திமுக கொடி. இது நான் சொல்லல, முதலமைச்சரே சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பொதுக்குழுவை யாராலையாவது நடத்த முடியுமா? நாம் நடத்திருக்கோம் வரலாற்றில் அப்படின்னு சொல்கிறார். 100 அடி உயரம் கொடி கம்பம் பொதுக்குழுக்காக ஏற்றிருக்கிறோம், யாராவது ஒருத்தர் ஏற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறார். இந்த பொதுக்குழுவுக்கு வந்து கலந்துக்கிறாங்க தெரியுமா? அவங்க கையில் என்ன பரிசு பொருட்கள் கொடுக்கப்படுது தெரியுமா? அது மட்டும் இல்லை, உணவு வகைகளை போய் பார்த்தீங்களா? நம்ம முதலமைச்சர் அங்கே வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினருடன் உட்காந்துக்கிட்டு உணவு அருந்தினார். ஸோ வாழ்நாளில் நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. இவ்வளவு ரூபாயை கொட்டி இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாரு, மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியதுன்னு சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் இங்கே மூர்த்தியும் பெரியவர் கீர்த்தியும் பெரியவர் அப்படின்னு நம்ம அமைச்சர் மூர்த்திக்கு பாராட்டு விழா தெரிவிக்கின்றார். மதுரை போற்றியதும் மதுரை போற்றியதும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் வரிகள் வரும். ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, மூர்த்தியை போற்றியதும் மூர்த்தியை போற்றியதும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பிரம்மாண்டமாக இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கின்றார். எனக்கு தெரிஞ்சு அது பொதுக்குழு மாதிரியே தெரியல, மாநாடு மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ பெருசாக நடத்தி காட்டியிருக்கின்றார்.
இதுக்கு இன்னைக்கு காலையிலே வந்து நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு விளக்கம் அளித்தார். செய்தியாளர்கள் தான் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஏங்க நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் தேர்தல் வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்டுவாங்க பாருங்களேன் தொகுதி தொகுதிக்கு, ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு விஜய் பேசினாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நயினார் நாகேந்திரன் சொல்லுவார், இந்த ரித்தீஷ் தெரியுங்களா, ரித்தீஷு, அந்த ரித்தீஷு 300 கோடி ரூபாயில் வீடு கட்டுறானா. அதே மாதிரி ஆகாஷ் பாஸ்கரன் தெரியுமா, படம் எடுக்கிறானே, இப்போ தப்பிச்சு ஓடிட்டானே, அவன் 500 கோடியில் வீடு கட்டுறானா. ஸோ ரித்தீஷ் 300 கோடியில் வீடு, ஆகாஷ் பாஸ்கரன் 500 கோடியில் வீடு. நேற்று வரைக்கும் தெருவில் சுற்றி இருந்தவங்க கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலத்தில் 300 கோடிக்கும் 500 கோடிக்கும் வீடு கட்டுகின்ற பொழுது அமைச்சர்கள் எத்தனை ஆண்டு காலமாக இருக்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் சொல்கிற மாதிரி தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எடுபடியாக இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி வீடு கட்டுகின்ற போது இவங்ககிட்ட எத்தனை கோடி இருக்கும்? அதனால் தேர்தலில் அவங்க கோடிகளை கொட்டுவாங்க பாருங்களேன் அப்படின்னு விஜய் சொன்னதை நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து உறுதிப்படுத்துகின்றார். ஸோ எவனோ ஒருத்தன் எடுபடியே வந்து அவ்வளோ கோடிகளுக்கு வீடு கட்டுகின்ற பொழுது நம்ம அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர், பொதுக்குழு மீண்டும் சீட்டு வாங்க வேண்டும். அதனால் எவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்தியிருப்பார். மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மகன் கல்யாணத்தையே வந்து 300 கோடி ரூபாயில் நடத்தினாராம். அது பெரிய பேசுபடு பொருளாச்சு. ஸோ ஒரு 4 வருடத்துக்கு முன்பாக மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய பில்லியனரா, மில்லியனரா, இல்லை அனில் அம்பானியா, இல்லை வந்து அதானியா, என்னவா இருந்தார்? ஸோ அவங்க மகனுக்கு அத்தனை கோடி ரூபாய் கொட்டி கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவழிக்கப்படும். அதனால் நம்ம முதலமைச்சர் சொல்கிற மாதிரி நிரந்தரமாக கட்சி இருக்கும், நிரந்தரமாக சூரியன் இருக்கும், அது மாதிரி நிரந்தரமாக திராவிட மாடல் அரசு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் பணம் இருந்தால் போதும், பிச்சைக்காரன் கூட ஆட்சிக்கு வந்துடலாம். ஆனால் நம்ம முதலமைச்சர்கிட்டையும் சரி அமைச்சர்கள்கிட்டையும் சரி காசு இருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லுது விசாரணை அமைப்புகள் மூலமாக. அதே மாதிரி பாஜகவுடைய மாநில தலைவரும் சொல்கிறாரு. அதனால் வெற்றி பெறுவது எந்த விதத்திலும் தடையாக இருக்க போவது கிடையாது. நிறைய தீர்மானங்கள் ஏற்றிருக்கிறாங்க. அது அவங்களுக்குள்ளே பாராட்டி கொள்வது, அவங்க ஆட்சியினுடைய சாதனைகளை கொண்டு போய் சேர்ப்பது. அதே மாதிரி பாஜக ஆட்சி வந்து பார்த்தா நிதி கொடுக்காதது, ரயில்வே திட்டங்களை சரியாக கொண்டு வந்து சேர்க்காதது, ரயில்வே திட்டங்களுக்கு நிதி கொடுக்காதது, அதுக்கப்புறம் விசாரணை அமைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா திமுகவின் மீது தவறாக ஏவுவது அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக ஆட்சியினுடைய அநீதிகள், வகுப்பு திருத்த மசோதாவுக்கான எதிர்ப்பு, கச்சத்தீவு மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 27 தீர்மானங்கள். அதிமுக பாஜகவுடைய கூட்டணியை ஓட விட்டு அடித்து மீண்டும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு தீர்மானம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க.
என்ன தீர்மானம் என்று பார்க்கின்ற போது, ஒன்றிணையும் தமிழ்நாடு அப்படின்ற தலைப்பில் ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக காரனே வந்து 30% பேர் இருக்கணுமா, அதுக்கான இலக்கை வச்சு நீங்கள் கட்சியில் ஆட்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பவுமே அதிமுகவில் தான் ஒரு தொகுதியில் 20% பேர் கட்சிக்காரனாவே இருப்பான். ஆனால் இப்போது அதை தாண்டி 30% இருக்கணுமா திமுகவில். அதனால் அதிமுகவை தாண்டி உறுப்பினரை சேர்த்துருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இனிமேல் அண்ணா அறிவாலயத்தில் 1 to 1 கூப்பிட்டு நான் பேசுவேன், ஒவ்வொரு ஒன்றியத்தையும் கூப்பிட்டு பேசுவேன். அதே மாதிரி வேட்பாளர் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தொடங்க போகிறார் போல் இருக்குது. அதனால் கள நிலவரம் என்ன என்பதை பற்றி நான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறேன். நம்ம 1 to 1 பேசலாம். நம்மளை வீழ்த்துறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்லாம் சொல்கிறதுனால எனக்கு ஆணவம் இருப்பது போல் நீங்கள் நினச்சிக்காதீங்க. கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரிகளே இல்லை அப்படின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன் ஆணவத்தினால். என்னை பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு என்பது அடக்கம்தான். அந்த பணிவு இல்லை என்றால் தலைமை பண்புக்கு தகுதியே கிடையாது. ஆகையினால உங்களை நம்பித்தான், உங்களை மாதிரியான தொண்டர்களை நம்பித்தான் நான் சொல்கிறேன், மீண்டும் 7வது முறையானது திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா? இன்னும் பல கட்சிகள் வர இருக்கின்றதே. அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு இணையாக அதிமுக பாஜக வந்து தனித்தனியே நின்றே வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கனால திமுக வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு திமுகவை அடுத்து வருகின்ற தேர்தலில் வீழ்த்தவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட கட்டமைப்பு இருக்குது அப்படின்றதையும் தாண்டி அவங்க கையில் பணம் இருக்குது. இரண்டாவது, திமுக சோர்ந்து விடவில்லை. எவ்வளவோ எதிர்ப்பு தான் திமுக ஆட்சியில், மிகப்பெரிய அதிருப்தி தான். ஒரே நாளில் 10 பாலியல் வன்புணர்வுகள் தான். காவல்துறையானது கருத்து சொல்கிறவங்களாம் கைது பண்ணி உள்ளே தான் போடுறாங்க. திமுகவுக்கு அடக்குமுறை இருப்பதாக சொல்கிறார் மத்திய அரசாங்கத்தின் மீது. ஆனால் தமிழகத்தில் திமுக எதிராக பேசினா எவ்வளோ அடக்குமுறை இருக்கும் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படி அடக்குமுறைகள் அது இதுன்னு சொன்னால் கூட எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க திமுகவில் இருக்கிறவங்க வேலை செய்கிற மாதிரி யாரும் வேலை செய்யவே இல்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளிப்படையாக என்ன பண்ணுறாருன்னு தெரியல, அவ்வப்போது வந்து பேட்டியளிக்கின்றார். ஆனால் வெளியே தெரியாமல் கட்சிகளுக்கும் கூட்டணிக்கும் பலம் சேர்க்கிற மாதிரி ஏதாவது கட்டமைப்பில் உருவாக்குகின்றாரா தெரியல. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி என்னவோ தெரியல பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன பேட்டி அளித்தார் என்ற விஷயத்தை உங்களுக்கு அப்புறமா நான் வந்து தனி வீடியோவில் தரேன். அதோடு போச்சுன்னா அமித்ஷா வந்தார், அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்குனார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்று கூட காது கொடுத்து கேட்கவே இல்லை. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை அனுதினமும் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அண்ணாமலை.
குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரே மனிதன் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை தான். அவருடைய எக்ஸ் தளத்திலேயாவது சுட்டி காட்டுவார். ஆனால் சமீப காலமாக எக்ஸ் தளத்தில் கூட திமுக அரசாங்கத்துடைய தோல்விகளை சுட்டி காட்டவே இல்லை. ஸோ அமித்ஷாவும் கண்டுக்கல, அண்ணாமலையும் கண்டுக்கல. எடப்பாடி பழனிசாமியாவது வந்து அவங்க கட்சிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டு பேசுவாரா எனக்கு தெரியல. அதே மாதிரி பாஜகவில் இருக்கக்கூடிய பல பேர் வந்து நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நாங்கள் உழைக்கணுமா, நாங்கள் உழைப்பது அத்தனையும் அண்ணாமலைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்கவே மாட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரங்களும் உழைச்சாதான் ஆட்சிக்கு வர முடியும். அவங்கக்கிட்ட தான் கட்டமைப்பு இருக்கிறது. ஸோ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் அதிமுக கூட்டணியில் வராங்க, மாற்று கருத்து இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியாவது வந்து ஆக்டிவாக இருக்கணும். நம்ம அமித்ஷா ஆக்டிவாக இருப்பார். எப்போ இருப்பார்? பீகார் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு. அது வரைக்கும் அமித்ஷா தமிழகத்தை எட்டி பார்க்க மாட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மொத்தத்தில் திமுக வீழ்த்துவதற்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொன்னார், நான் இருக்கிற வரைக்கும், அதே மாதிரி திமுக இருக்கிற வரைக்கும் தமிழகத்தினுடைய உரிமை யாராலும் பறிக்க முடியாது. டெல்லியிலிருந்து மீண்டும் மீண்டும் படையெடுக்கலாம். அந்த படையெடுப்பை கொள்கை குன்றாக இருந்து நாம் தடுத்து நிறுத்துவோம். இந்த ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொன்னார். ஸோ ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பீத்திக்கிறவங்க கிடையாது. ஆனால் தெரியாததை கேட்டு தெரிந்து கொண்டு சக்ஸஸ் பண்ணுற ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்த்துடலாம், நான் இருக்கிற வரைக்கும் எவன் வெற்றி பெறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்னவோ ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கின்ற சபதத்தில் கண்டிப்பாக சாதித்து காட்டுவார் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கையில் பணம் இருக்கிறது. ஸோ அந்த பணங்களை விசாரணை அமைப்புகள் எப்படி வெளியே கொண்டு வரப்போகுது? தமிழகத்தில் திமுக ஓட்டு போட்ட தொண்டனெல்லாம் பிச்சைக்காரனாக இருக்கிறான். ஆனால் திமுக ஆட்சிக்கு பங்களிப்பாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சர் குடும்பம் வரைக்கும் கோடிகளில் புரளுவது எதனால் அப்படின்னு விசாரணை அமைப்புகள் வெளியே கொண்டு வந்தால் வெற்றியை தடுக்கலாம். இல்லை என்றால் சான்ஸே கிடையாது. ஆனால் அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் தெரியல, நாங்கள் திமுக வீழ்த்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கூட்டணி போட்டிருக்காங்கப்பா. எது சாத்தியம் என்று தெரியல. கடைசியில் 23வது தீர்மானமாக தமிழ் மொழியும் இனத்தையும் காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்காங்க. இவங்க தான் தமிழுக்காகவே வாழறாங்களாம். இந்தி திணிப்பு கூடாது என்று சொல்லிட்டு களத்தில் இறங்கி இந்திக்காக போராடினாங்களாம். ஆனால் தமிழ் மொழிக்கல்லவா முதல் தீர்மானம் ஏற்றிவிட்டு பிறகு மாநில சுயாட்சி, மீண்டும் மாநில பட்டியலுக்கு கல்வி கொண்டு வருவது தீர்மானம், இதெல்லாம் ஏற்றிருக்கலாம். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் திமுக அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய சாதனைக்கெல்லாம் முதல் தீர்மானமாக பாராட்டு தெரிவித்துவிட்டு தமிழுக்கும் தமிழ்நாடு கலாச்சாரத்துக்கும் தமிழ் மொழிக்கும் ஆபத்து வந்தால் புயல் போல பொங்கி எழுவோம், தமிழ் மொழிக்கு வணக்கம் செலுத்துவோம் சொல்லிட்டு தீர்மானத்தை 23வதாக ஏற்றிருக்கின்றார்கள் நினைக்கிறேன். சரிங்க, மொழியை வைத்து அரசியலுக்கு வந்தவங்க கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக மொழியை இனத்தை விட்டு கொடுக்கின்றார்கள்.
என்ன நடக்க போகுதுன்னு எதிர்காலத்தை பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம முதலமைச்சர் விரும்புகிற மாதிரி இதே நாளில் அடுத்த வருஷம் 7வது முறையாக ஆட்சி அமைக்க போதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ பொதுக்குழு என்பது நீண்ட நெடியது, அதில் பேசப்பட்ட விவரங்களும் ரொம்ப அதிகம். அதனால் அதையெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து தொகுத்து பேசணும்னா பல வீடியோக்கள் பேச வேண்டியது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி கொடுத்துருக்குறேன். நான் ஏதாவது விட்டு இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.